அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களிலே ஈதுல் அதுஹா என்று சொல்லப்படுகின்ற தியாகத் திருநாளை கொண்டாடுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். தியாகத் திருநாள் அன்று நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு வணக்கம் அல்லாஹுடைய பெயரை சொல்லி ஒரு பிராணியை, ஆட்டையோ மாடையோ ஒட்டகத்தையோ குர்பானி கொடுப்பதுதான் அல்லாஹ்விற்கு பிரியமான காரியம் என்று நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். குர்பானி கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா என்ற கிதாபிலே மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கான லஹு சஅத்துன் வலம் யுலஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. தியாகத் திருநாள் அன்று குர்பானி கொடுப்பதற்கு வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் தொழும் திடலுக்கு வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொன்னார்கள். தொழுகைக்கு வாருங்கள் என்று கூப்பிடுகின்ற அழைக்கின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று சொல்வதாக இருந்தால் அப்போ குர்பானி என்ற வணக்கம் எவ்வளோ பெரிய ஒரு வணக்கம், தலை சிறந்த வணக்கம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருநாள் அன்றோ அதை தொடர்ந்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலோ குர்பானி கொடுப்பதற்கு ஒருவருக்கு வசதி இருக்குமானால் ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுப்பதற்கோ அல்லது ஏழு நபர்களில் ஒருவராக சேர்ந்து கொண்டு ஒரு மாட்டை வாங்கி குர்பானி கொடுப்பதற்கோ அல்லது ஒட்டகத்தில் சேர்ந்து கொள்வதற்கோ ஏழு நபர்களில் ஒருவராக சேர்ந்து ஒட்டகத்தை குர்பானி கொடுப்பதற்கோ ஒருவருக்கு வசதி வருமானால் கடன் போக அவருடைய தேவைகள் போக ஒரு ஆட்டை அல்லது ஏழு நபர்களில் ஒருவராக சேர்ந்து கொண்டு மாட்டையோ குர்பான் அல்லது ஒட்டகத்தையோ குர்பானி கொடுப்பதற்கு வசதி இருந்தும் மார்க்கத்தில் அனுமதி இல்லாத சில காரணங்களை முன்காட்டி முன்வைத்து யார் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் தொழும் திடலுக்கு வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கு குர்பானி கொடுப்பதற்கு பலருக்கும் வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மூட நம்பிக்கைகளை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்த காரணத்தினால் மார்க்கத்திற்கும் அதற்கும் சம்பந்தமில்லாத சில காரணங்களை கூறி, இந்த காரணங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கிறதுனால நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். குரான்லேயும் கிடையாது, ஹதீஸ்லேயும் கிடையாது. அதற்கு ஆதாரங்கள் உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், மனைவிக்கோ மகளுக்கோ சகோதரிக்கோ குழந்தை பிறந்து நாற்பது நாட்கள் கழியவில்லை என்றால் அந்த நாற்பது நாளுக்குள்ளால் இந்த ஈதுல் அதுஹா பெருநாள் வருமானால் நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். ஏன்னா குழந்தை பிறந்து நாற்பது முடியலை, நாற்பது முடிஞ்சாதான் நாங்கள் குர் குர்பானி கொடுப்போம். நாற்பது முடியாத காரணத்தினால எங்களுக்கு வசதி இருந்தாலும் நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம் என்று சிலர் குர்பானியை தட்டி கழிக்கிறார்கள். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அத்தா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டார், இன்னும் நாற்பது முடியலை, வருஷம் கழியலை, எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம் என்று சிலர் தட்டி கழிக்கிறார்கள். இந்த நோய்களில் அம்மக்கட்டுன்னு ஒரு நோய் இருக்குது. கழுத்து பகுதிகளில் அந்த நோய் வரும், கன்னத்தில் வரும். அது ஒரு நோய், வெப்பத்தின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு நோய். அந்த அம்மக்கட்டு நோய் வந்ததுனால நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். வைசூரி என்று சொல்லப்படுகின்ற பொக்களம் பொக்களமாக உடல் உடலில் வரக்கூடிய அந்த நோய் வந்துவிட்டாலும் அவர்களும் குர்பானி கொடுக்கறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் தர்மம் கூட செய்கிறதில்லை. தர்மம் செய்வதனால நோய்கள் குணமாகிறது. அந்த வைசூரி என்று சொல்லப்படுகின்ற நோய் வந்துவிட்டால் குர்பானியும் கொடுக்கறதில்லை, தர்மமும் செய்கிறதில்லை, வீட்டை கூட்டி குப்பையை வெளியே கூட கொட்டுறதில்லை, ஒரு மூலையில் ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருவாங்க. அதே ஒரு நோய். இவ்வளவு மூட நம்பிக்கைகள் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே இன்றைக்கும் நடமாடி வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். அடுத்து வீட்டில் மனைவிக்கோ மகளுக்கோ சகோதரிக்கோ மாதத்தீட்டு ஏற்பட்டு விட்டால் அதை காரணம் காட்டி எங்கள் வீட்டு பெண்கள் சுத்தமாக இல்லை, எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம், குர்பானியை தட்டி கழிக்கிறார்கள்.
இன்னும் சில பேர் என்ன செய்கிறாங்க தெரியுமா? குர்பானி பிராணி வாங்குற அளவுக்கு வசதி இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டில் வெள்ளை அடிக்க காசு இல்லை, வீட்டை சுத்தப்படுத்த காசு இல்லை, நாங்கள் வெள்ளை அடிக்காத காரணத்தினால் குர்பானி கொடுக்க மாட்டோம். அதற்காகவும் குர்பானியை தட்டி கழிக்கிறார்கள். அருமையானவர்களே, குர்பானி என்பது ஒரு வணக்கம். வணக்கத்தை பொறுத்த மட்டிலும் எந்த காலத்தில் ஒரு வணக்கத்தை செய்வது கூடாது என்று இறைவனும் இறை தூதரும் சொன்னார்களோ அந்த காரணம் இருந்தால்தான் அந்த வணக்கம் தட்டி கழிக்கப்படும். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுகிறது. மார்க்கம் சொல்கிறது, நீ தொழுகாதே, நோன்பு வைக்காதே, காபத்துல்லாவை தவாஃபு செய்யாதே, குர்ஆனை தொடாதே, இப்படியெல்லாம் சில காரணங்களை சொல்லுகிறது. இந்த வணக்கங்களை செய்வது கூட சுத்தமான பின்னால தான் தொழுகணும், நோன்பு வைக்கணும், தவாஃபு செய்யணும், இந்த மாதிரி வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் எங்காவது ஒரு ஆயத்தில் ஒரு ஹதீஸில் தீட்டு ஏற்பட்டு விட்டால் குர்பானி கொடுக்காதீர்கள், அம்மக்கட்டு நோய் வந்துவிட்டால் குர்பானி கொடுக்காதீர்கள், வைசூரி நோய் வந்துவிட்டால் குர்பானி கொடுக்காதீர்கள், வீட்டில் யாராவது இறந்து பிறந்து நாற்பது கழியவில்லை என்றால் நீங்கள் குர்பானி கொடுக்காதீர்கள், வெள்ளை அடிப்பதற்கு காசு இல்லை என்றால் குர்பானி கொடுக்காதீர்கள். எங்காவது இறைவனோ இறை தூதரோ கண்ணியமான இமாம்களோ இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்களா? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இவர்களாக குர்ஆன் ஹதீஸில் இல்லாத ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டு அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கானாமே, ரசூல் அப்படி சொல்லியிருக்கிறாங்களாமே, எனவே நாங்கள் கொடுக்க மாட்டோம், கொடுத்தா அது கடவுள் குற்றமாக ஆகிவிடும் என்று நினைத்து கொண்டு இன்றைக்கும் இஸ்லாமியர்களில் ஒரு சிலர் இந்த மூட நம்பிக்கை என்னும் கடலில் மூழ்கி கரையேற தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த காரணங்களுக்காக குர்பானி என்னும் வணக்கம் தட்டி கழிக்கப்பட மாட்டாது. குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு வீட்டில் குர்பானி கொடுக்க போகிறாங்க பெருநாள் அன்று. ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு, ஜனாசாவை ஒரு ஓரமாக வச்சிடணும், குர்பானியை கொடுக்கணும். குர்பானி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம், மனைவிக்கு தீட்டு ஏற்பட்டு விட்டது, ஒரு ஓரமாக உட்கார வச்சிடணும், நாம் குர்பானியை கொடுத்துடணும். மகளுக்கு குழந்தை பிறந்து விட்டது, குழந்தை பிறக்கட்டும், சந்தோஷமான ஒரு காரியம். குர்பானி என்ற வணக்கம் அது நிறைவேற்றப்பட வேண்டும். அப்போ உப்புச்சப்பு இல்லாத இந்த காரியங்களை காரணம் காட்டி குர்பானி கொடுக்க மறுத்தால் அவர் பெருநாள் தொழுகைக்கு திடலுக்கு வர வேண்டாம்.
என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சரிக்கையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே தயவு செய்து குர்பானி கொடுத்து அந்த இறைச்சிகளை உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் கொடுத்து குர்பானி கொடுக்கின்ற நாமும் அதை உட்கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இதன் அடிப்படையிலே குர்பானி கொடுப்போம், அந்த வணக்கத்தை செய்வோம், அல்லாஹ்வின் அருளை பெறுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.